அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். இப்போ தெரு நாய்க்கள் எல்லாம் மாணவர்களையும் சிறுவர்களையும் கடித்து தாக்குகின்ற செய்தி தினமும் வந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இதை கருத்தில் கொண்டு இந்த தெரு நாய்க்களெல்லாம் பிடித்து காப்பகம் ஒன்று அமைத்து அதிலே வைத்து பராமரிக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகவே உள்ளது. ஆனால் பீட்டா அமைப்பினர் இதையெல்லாம் செய்யக்கூடாது, நாங்கள் எடுத்து அங்கேயே தான் விடுவோம், கருத்தடை பண்ணிவிட்டு அங்கேயே விட்டுருவாங்களாம். இப்போ ஒரு தெருவில் ஒரு நாய் தான் இருந்தது, இப்போ பத்து நாய் இருக்குது. அப்போ இந்த நாயெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து விட்றாங்கன்றது தான் தெரியல. அப்போ பீட்டா அமைப்புன்னா பீட்டா அமைப்பு வந்து அவங்க காப்பகம் வச்சு அவங்கள வளர்க்க சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பித்தால் இது போன்ற குழந்தைகளை கடித்து குதறும் நிலைமை வராது. அப்போ ஒரு நாய்க்கு இவ்வளவு தூரம் பரிந்துரை செய்த அந்த பீட்டா அமைப்பு எதிர்கால சந்ததியினரை, குழந்தைகளை இப்படி கடித்து சாகடிக்கும் நிலைமை இது எந்த நாட்டிலும் நடக்காது. ஆனால் இதை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டு ஏற்கனவே போட்ட உத்தரவைக்கு உத்தரவை மாற்றி அந்த பீட்டா அமைப்பை இவர்களாக பிடித்து எடுத்து போய் அவர்கள் காப்பகத்தில் வைத்து பராமரிக்க வேண்டும் என்று உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்திலுள்ள மக்களின் குரலாக ஒலிக்கிறது. ஆகவே உச்சநீதிமன்றம் இதை கருத்தில் கொண்டு செயல்படுத்துமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நன்றி, வணக்கம்.